YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிறது திருவோண நட்சத்திரம். திருவோணம் மகர ராசியில் நான்கு பாதம் கொண்டது. ராசி அதிபதி சனி, நட்சத்திர அதிபதி சந்திரன். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய் பாசம் மிகுதியாக உள்ளவர்கள், குடும்பத்தின் மேல் பற்று பாசம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். உடன் பிறந்தவர்களுக்கு அதிக மரியாதை கொடுக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இயற்கையாகவே எளிமையான நபர்கள், நேர்மை அதிகம் உள்ள நபர்கள். அதுவும் இல்லாமல் சனியை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு வீடு, அதுவும் செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய ஒரு வீடு. இந்த இரண்டு கிரகங்களும் வந்து பார்த்திங்கன்னா பலம் இழக்காமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி பலம் இழக்காமல் இருந்தது அப்படின்னா படிப்பில் வல்லவர்களாக வருவாங்க. ஆவரேஜான ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லவே முடியாது. நல்ல மார்க் வாங்கி குவிக்கிறவங்க. வேலை ரீதியான விஷயங்களில் சட்டுப்புட்டு நமக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கிறது, உத்தியோகம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வந்து ரீச் ஆகிறது, பாராட்டு மழையில் நனையிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்காக நடக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஒரு கால் வந்து சனி நீசமாகவோ அப்படி இல்லைன்னா செவ்வாயும் நீசமாகவோ இருக்க பெற்றவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் லைஃப்பில் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். செல்ஃபாக இவங்க வந்து பார்த்திங்கன்னா தன்னை அழகுபடுத்திக்கிறது இந்த மாதிரி விஷயத்துலையுமே வந்து பெரிய அளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாங்க. ஏனோ தானோன்னு இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மன ரீதியான அழுத்தங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து நமக்கு ராசியில் உட்காந்துருக்கு அப்படின்ற பட்சத்தில் சந்திரன் அதிபதியும் கூட. இப்போ வந்து சந்திரன் அதிபதினா க்ரியேட்டிவிட்டி மைண்ட் ஜாஸ்தியாக இருக்கும். மனம் சார்ந்த விஷயம் அடிக்கடி அட்வைஸ் கேட்டுக்கக்கூடிய ஒரு நபர்கள். இவங்க சொல்கிறதையும் கேட்டுப்பாங்க, அதை விட்டுட்டு இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அதையும் கேட்டுப்பாங்க. இவங்க ரொம்ப எளிமையான நபர்கள் அப்படின்றதுனால ஃப்ரீயாக அட்வைஸ் இவங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். மனம் வந்து கொஞ்சம் அழுத்தமாக வச்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. சுற்றி நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக தான் நடந்துக்கிட்டு இருக்கும். ஆனாலும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த தேய்பிறை வளர்பிறை மாதிரியாக தேய்பிறை காலங்களில் கொஞ்சம் மோட்டிவேஷன் கம்மியாக இருக்கக்கூடிய நபர்கள். அதே சமயத்தில் வந்து வளர்பிறை சமயத்தில் பார்த்திங்கன்னா இவங்க ரொம்ப பிரிஸ்காக இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு அளவுக்கு அதிகமான அறிவு அப்படின்றது ஆற்றலோடு இருக்கக்கூடியது. இவங்க எந்த விஷயத்தையுமே உட்காந்து யோசிச்சாங்கன்னா ஃபோர்காஸ்ட் பண்ணக்கூடிய அறிவு அப்படின்னு சொல்லலாம். நிறைய திறமை அப்படின்றதையும் இருக்குது. இவங்க எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே தீர்க்கமாக செய்வாங்க. ஏதோ சம்பளத்துக்காக வேலை செய்யக்கூடிய நபர்களாகவே இருக்க மாட்டாங்க. இவங்க வந்து ஆழ்ந்த சிந்தனையில் இவங்க கரெக்டாக நடந்துக்கணும் அப்படின்ற எண்ணத்தை திணிச்சு வாழக்கூடிய நபர்கள். சின்னதோ பெருசோ நன்மை என்ற விஷயம் அடுத்தவங்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. உதவும் மனப்பான்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள், ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு நம்ம சந்திர தசையில் பிறக்கிறோம். சந்திரன் முடிஞ்சதுக்கப்புறம் செவ்வாய் தசை, செவ்வாய் முடிஞ்ச உடனேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு தசை ஆரம்பிச்சிருது. வேலை சார்ந்த விஷயத்துக்கு நமக்கு ராகுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல இடத்துல உட்காந்துருக்கு, சனி ராகு சேர்க்கையில் இருக்குது அப்படின்னு பட்சத்தில் வெளிநாட்டு தொடர்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. படிப்பு ரீதியாக வெளிநாட்டுக்கு போகிறது, அதே சமயத்தில் நல்ல வேலை கிடைக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாமதமாகும். கண்டிப்பான முறையில் இந்த தாமதங்கள் செவ்வாயோட வீடு, அது இல்லாமல் செவ்வாய் உச்சம், சனியுடைய வீடு. இந்த காரணத்தினாலேயே வேலை கிடைக்கிறது, நம்ம சம்பாத்தியம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சின்ன சின்ன தடைகள் அப்படின்றது நிச்சயம் வந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் ரொம்ப யோசிக்க தேவையில்லை. ராகு தசை முடிகிற வரைக்கும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நமக்கு கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கும். இதை தவிர்த்து குரு தசை வந்து பார்த்திங்கன்னா முப்பது முப்பத்தோரு வயசில் ஆரம்பிச்சிரும். அந்த சமயத்துலேருந்து உங்களுடைய தேவைகள் என்னெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்களோ கரெக்டாக ஒன் பை ஒன்னாக நடக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராகு தசையில் திருமணம் நடக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா பலவிதமான போராட்டங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா மத மாற்றத்தோடு திருமணம் செஞ்சுக்கிறது, காதல் கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரத்துக்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ராகு தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அதில் சுக்கிரபுத்தி காலத்தில் நம்ம திருமணம் செய்யும்பொழுது தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். ஸோ புக்திகள் பார்த்து நம்ம திருமணம் செய்யணும், ரொம்ப முக்கியம். ராகு தசையில் திருமணம் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்கள். ஏன்னா பிரிவுகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள், இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகு விரும்பிகள் அப்படின்னு சொல்லலாம். அழகாக இருக்க விஷயத்தில் ரொம்ப அட்ராக்ட் ஆகக்கூடிய ஒரு நபர்கள். வேலை சார்ந்த விஷயத்தில் கடமை கண்ணியம் அப்படின்ற விஷயத்தை ரொம்ப பாராட்டி செய்கிற மாதிரியான சூழ்நிலைகளை உருவாக்கிப்பாங்க. கரெக்டாக நடந்துப்பாங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள், கோடு போட்டு வாழக்கூடிய நபர்கள், அளவான பேச்சுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். யாருக்குமே தீங்கு நினைக்காதவங்க, சமூக சேவையில் ஈடுபடக்கூடிய ஒரு நபர்கள், மருந்து சார்ந்த வேலைகள் செய்கிறதுல அதிக விருப்பம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா கடவுள் பக்தின்றது இயற்கையாகவே அவங்களுக்கு அதிகமாக உள்ள ஒரு நபர்களாகவே இருக்கலாம். ஆன்மீக தேடல் கண்டிப்பான முறையில் உண்டு. நாட்டு பற்று அப்படின்ற விஷயம் இவங்களுக்கு கொஞ்சம் கூடவாகவே இருக்கும். சனியுடைய வீடு அப்படின்ற காரணத்தினால இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. குடும்பத்து மேலே அக்கறை ஜாஸ்தியாக இருக்கும். வாழ்க்கை துணையோட ரொம்ப அந்யூன்யமாக வாழக்கூடிய நபர்கள். வீடு கட்டுவதிலோ ஆடம்பரமான பொருட்கள் சேர்க்கையிலையோ வேலை கிடைக்கிறது, அதே சமயத்தில் சம்பளம் சார்ந்த பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சேர்த்து மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நட்சத்திர தோஷம். நட்சத்திர தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்துக்கான தோஷம் சுக்கிர தோஷம். சுக்கிர தோஷம் அப்படின்னும் பொழுது எந்த மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, ஆண்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது திருமண தடைகள் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. லேட்டாக திருமணம் நடக்கிறது, இல்லை சில மாற்றங்களோடு திருமணம் நடக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். பெண்கள் அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கும் திருமண தடைகள் உண்டு. குழந்தை பிறப்பு தாமதமாகறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. பண ரீதியான முன்னேற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண தடைகள், எங்கே வேலை செஞ்சாலும் அளவுக்கு அதிகமாக நம்ம எதிர்பார்த்த மாதிரியான சம்பளம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு குறைவு, குறைந்த சம்பளத்துக்கு அதிகமாக உழைப்பு போட வேண்டிய சூழ்நிலைகள் அப்படின்னு சொல்லலாம். தங்கம் வாங்குறோம் அப்படின்னு பிளான் பண்ணாலும் அது பெரிய விஷயமா இருக்கும். பண ரீதியான விஷயங்களுக்கு பெருசாக போராட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். இது எதனாலனா சுக்கிரதோஷம் காரணமாக. இப்போ இந்த தோஷத்துக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது மகாலட்சுமி வழிபாடு. சுக்கிரனுடைய அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மகாலட்சுமி வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. இது அதிகபட்சமான நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். வெண்மையான ஆடைகள் அதிகமாக பயன்படுத்தணும். வெள்ளை ஆடைகளை பயன்படுத்திக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் நிறைய அந்த சுக்கிரனுக்கு உண்டான காரகத்துவத்தை நீங்கள் ஈர்க்க முடியும். நெற்றியில் வந்து பார்த்திங்கன்னா வாசனை மிகுந்த விபூதியை வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆற்றலை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான அந்த ஒரு விஷயத்தை பண்ணி கொடுக்கும்.
நல்ல வாசனை திரவியம் பயன்படுத்திக்கிறது, ரொம்ப ப்ரெசன்டபுளாக இருக்கணும். அழுது வடிஞ்சிக்கிட்டு கசாமுசான்னு இருக்கிற மாதிரிலாம் இல்லாமல் தெளிவாக முகத்தை வச்சுக்கிட்டு நல்ல தலைவாரி சீவி ஒரு ப்ரெசன்டபுள் லுக்கில் இருக்கிறது அப்படின்றத பழக்கப்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனுடைய அந்த பார்வைன்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். வெள்ளையான ஆடைகளை டெய்லி பயன்படுத்த முடியல அப்படின்ற பட்சத்தில் ஒரு கர்ச்சிஃபாவது ஒயிட் கலரில் வச்சுக்கோங்க. எப்பயுமே உங்கள் பாக்கெட்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ உங்களை தொடர்ந்து வெள்ளை அப்படின்றது இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள். வெள்ளி உலோகம் பயன்படுத்துங்க. அதாவது க ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் வெள்ளியில் செயின் போட்டுக்கோங்க. பெண்களாக இருக்க பட்சத்தில் வளையல் ஒன்றாவது வந்து இடது கையில் அணிஞ்சிக்கோங்க. இந்த வெள்ளி அதை வந்து யூஸ் பண்ணுற சமயத்தில் சுக்கிரனுடைய காரகத்துவம் அதிகப்படுறதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இதுக்கு வந்து ரத்தினம் அப்படின்னு பார்க்கும் பொழுது வெள்ளியில் வந்து வைரம் பதித்த மோதிரம் போட்டுக்கோங்க. அளவுக்கு அதிகமான பவர் வந்து உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். வைரம் போட முடியாத நபர்கள் அந்த ஜர்கான் ஸ்டோன்ஸ் இருக்கு இல்லையா ஒயிட் கலரில், அதையும் பயன்படுத்தலாம். வைரம் போல தான் அதுவும் ஜொலிக்கக்கூடியது. வெண்மையாக இருக்கணும் அப்படின்றது தான் ஒரு முழு விஷயம். ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இனிப்புகள் அதிகமாக சாப்பிட்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் அதெல்லாம் வந்து உடம்புக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுத்தும். டெய்லி காலையில் நீங்கள் வெளியே போகும்போது ஒரு சிட்டிக்கு அந்த இனிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் கல்கண்டோ ஏதோ ஒன்று வாயில் போட்டுட்டு வீட்டிலேருந்து கிளம்புங்க. இது அளவுக்கு அதிகமான நன்மைகளை உங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக இழுத்து கொடுக்கறதுக்கு உண்டான தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். மகாலட்சுமி கோயில்களுக்கு போங்க. அதே சமயத்தில் நவகிரகங்களை சுக்கிரன் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த சுக்கிரதேவனுக்கு ரெண்டு விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இதை வெள்ளிக்கிழமைகளை பண்ணிங்கன்னா அபாரமான வெற்றிகள் அப்படின்றது வாழ்க்கையில் வர்றதை கண் கூடாக பார்க்கலாம். கோச்சார பலன்கள் பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய அமர்வு இருக்குது. சனி வந்து தனஸ்தானத்தில் உட்காந்துருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது வேலை சார்ந்த விஷயங்களை சில சில மெத்தனங்கள் போகிறதுக்குண்டான காலகட்டமாக இருக்கும். நம்ம எதிர்பார்த்த மாதிரியான முடிவுகள் வரலையே அப்படின்ற யோசனைகளையே நம்ம மைண்ட் வந்து கொஞ்சம் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பண ரீதியான விஷயங்கள் நமக்கு வந்து இப்போ உத்தியோக உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு உண்டான தாமதங்கள் போயிட்டுருக்க காலமாக இருக்கும். சுற்றுப்பாதைகள், அதாவது கோச்சார சுற்றுப்பாதையில் சுக்கிரன் அல்லது புதனுடைய பார்வை சனிக்கு கிடைக்கிற பட்சத்தில் நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் சட்டு சட்டு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும், கோபத்தை குறைச்சிக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து மூன்றாம் வீடு சகோதரஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானம். இங்கே வந்து நமக்கு ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகு வந்து தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்குன்னா கேட்கவே வேண்டாம். நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம், ஃபேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான அசாத்தியமான தைரியம்ன்றது மனசளவில் கூடும். அதே சமயத்தில் விடாமுயற்சியாக ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா அதில் வெற்றி வாகை சூடுறதுக்கு உண்டான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். சகோதர வழியில் அன்பு, பாசம், நட்பு இது எல்லாமே கண்டிப்பான முறையில் கிடைக்கும். இப்போ வந்து சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய வீட்டில் ராகுவுடைய அமர்வு இருக்குது. குரு ஆட்சி செய்யக்கூடிய வீடு. இந்த காரணத்தினால் நமக்கு ஆடம்பரமான பொருள் சேர்க்கைகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் சரி பண்ணி கொடுக்கும். இப்போ வந்து வீடை வந்து மராமத்து செய்யணும்னு பிளான் பண்ணவங்களுக்கு கண்டிப்பான முறையில் அந்த விஷயமும் கைகூடும்.
அடுத்து நான்காவது வீடு தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இங்கே வந்து குருவுடைய அமர்வு இருக்குது. குரு நான்காவது வீட்டில் உட்காந்துருக்குன்னா தாயாரின் உடல்நிலையில் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் ராகு வந்து குருவோடு சேர்ந்து உட்காந்துருந்தது. அதனால தாயாரோட உடல்நிலை சற்று சின்ன சின்ன முரண்பாடுகளோடு போயிருக்கும். என்ன மருந்து சாப்பிட்டாலும் இன்னும் வந்து ஒரு நார்மலான நிலைமைக்கு வரலையே அப்படின்ற மாதிரி இடத்துல இருந்திருக்கும். ராகு நகர்வுக்கு அப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ முன்னேற்றம் அப்படின்றத கண்கூடாக பார்க்க முடியும். சுகஸ்தானத்தில் குரு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான விஷயங்கள் யாராவது ஒருத்தர் நமக்கு ஹெல்ப்பாகவே அதை பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து தலைமை பொறுப்புகள் வரத்துக்குண்டான காலகட்டம். நமக்கு வந்து உயர் பதவிகளுக்காக பிளான் பண்ணியிருந்தவங்களுக்கு கண்டிப்பான முறையில் அந்த பதவிகள் கிட்டுற ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். மே ஒன்றாம் தேதி அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் குருவின் பெயர்ச்சி காலம். அப்போ ஐந்தாவது வீட்டில் வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குருவுடைய அமர்வு இருக்குது. இப்போ குரு வந்து நமக்கு பெயர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறமா நம்மளுடைய தேடல்கள் என்னென்ன பிரச்சனைகளுக்காக நம்ம போராடிக்கிட்டு இருந்தோமோ அத்தனைக்கும் நல்ல விதமான மாற்றங்கள், நல்ல பதில்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். திருமணம் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், அதே சமயத்தில் குழந்தைக்காக காத்திருக்கவங்களுக்காக இருக்கட்டும், எல்லாருக்குமே எதிர்பார்த்த பலன்கள் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. வேலை சார்ந்த விஷயத்தில் நல்ல பலன்கள் எதிர்பார்க்கக்குண்டான ஒரு தன்மை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஒன்பதாம் வீடு. ஒன்பதாம் வீட்டில் கேதுவுடைய அமர்வு இருக்குது. பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். தந்தை கிட்ட சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்கலாம், சற்று விலகி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. பிரச்சனையின் காரணமாக பொறுமையாக இருந்தீங்கன்னா ஹேண்டில் பண்ண முடியும். பாக பிரிவினைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சின்ன சின்ன தாமதங்களோடு நமக்கு வரத்துக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. கேது அமர்ந்திருக்க வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் போல் செயல்படக்கூடிய கேது புதனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கு அப்படிங்கிறதுனால இடம் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணவங்களுக்கு கண்டிப்பான முறையில் இடம் இருக்கும். இடம் விற்கணும்னு பிளான் பண்ணவங்களுக்கு சின்ன சின்ன தடைகளோடு தான் விற்க முடியும். கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரகத்தோட தன்மையே தடைகளை உருவாக்கக்கூடியது. அதனுடைய சாராம்சம் சின்ன சின்னதாக காட்டத்தான் செய்யும். ஸோ பெரிய அளவில் பிரச்சனைகள் இல்லை அப்படின்றனால பொறுமையாக இருந்தீங்கன்னா எல்லாத்தையும் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். தாரா பலன்கள் பற்றி பார்த்துடலாம். தாரை உபயோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு உண்டான தாரை வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணும் பொழுது என்னென்ன தேவைகள் இருக்கோ அதெல்லாம் கரெக்டாக நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை நடக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வழிபாடு பண்ணிகிட்டே இருக்கோம்னா நம்மளுடைய தேவைகள் எல்லாம் கரெக்டாக நடக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காக கண்டிஷன்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறது, உடல் உபாதையிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறது, செல்ஃப் ப்ரொடெக்ஷன் அப்படின்றது ஜாஸ்தி ஆகிறது. இந்த மாதிரி விஷயங்களுக்காக நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய வழிபாடு. நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறத கண்கூடாக பார்க்கலாம். சம்பத்து தாரை ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகவேந்திரரோட வழிபாடு மற்றும் விநாயகருடைய வழிபாடு. இந்த இரண்டு வழிபாடுகளும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்க பட்சத்தில் உங்களுக்கு பண தடைகள், அடிக்கடி நமக்கு தடைகளாக ஆயிட்டிருக்கு, தாராளமாக பண வரவுகள் இல்லை அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு தடைகள் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கக்கூடிய வழிபாடுகள். இது வந்து ஃபோனில் வால்பேப்பராக வச்சு அடிக்கடி பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்குனீங்கன்னா இன்னுமே அழகாக ஆக்டிவேட் ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம். அடுத்து ஷேமதாரை. ஷேமதாரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்ம கர்மங்கள்லேருந்து நம்மளை விடுபடுறதுக்கு உண்டான ஒரு நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுக்கும். இதுக்கு வந்து நீங்கள் கும்பிட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமர் மற்றும் முருகர். இந்த இரண்டு தெய்வங்களை தொடர்ந்து வழிபாடுகளை வச்சு நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அளவுக்கு அதிகமான நன்மைகள், தடைகள் நீங்கிறது எல்லாத்தையும் கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். சாதகதாரை. சாதகதாரை இந்த வழிபாடு தொடர்ந்து பண்ணும் பொழுது நம்மளுடைய பாதகமான சூழ்நிலைகள் ஏதாவது இருந்தாலும் அதை நமக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக மாற்றக்கூடிய வல்லமை அப்படின்றது இந்த தெய்வங்களுக்கு கண்டிப்பான முறையில் உண்டு. அதற்கான வழிபாடு ஷிரடி பாபா மற்றும் ரங்கநாதருடைய வழிபாடு. இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்க பட்சத்தில் உங்களுக்கு எல்லா சூழ்நிலைகளும் உங்களுக்கான சூழ்நிலைகளாக மாறுறதை கண்கூடாக பார்க்க முடியும். இந்த கடவுள்களை வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பூஜை அறையில் வச்சுட்டு விளக்கேற்றி வழிபாடுகள் செய்யலாம். கோவிலுக்கு போயும் தொடர்ந்து வழிபாடுகள் செய்யலாம். ஃபோனில் வச்சு இல்லை லேப்டாப்பில் வச்சு தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்பொழுது இந்த தெய்வத்துக்கு உண்டான ஒரு ஆக்டிவேஷன்றது ஈஸியாக நடக்கிறதையும் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்து மித்ரதாரை மற்றும் பரம மித்ரதாரை. இதில் வர்றது சிவலிங்க வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும். இந்த வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணும்பொழுது நம்ம தோல்வியாக ஃபீல் பண்ணக்கூடிய அந்த தருணத்தில் நமக்கு ஒரு மாரல் சப்போர்ட் கிடச்சி திரும்பவும் முதல்ல ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்குற ஒரு ஹெல்ப், இந்த மாதிரியான சூழ்நிலைகள் உருவாக்கி கொடுக்குறது தான் இந்த மித்ரதாரைகள். இந்த தாரைகள் வழிபாடை தொடர்ந்து பண்ணும்பொழுது நல்ல விதமான விஷயங்கள் நமக்கு சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் திருவோணம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் அவிட்டம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.